நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஜூலை மாதம் தேர்வு, அரசு கல்லூரிகளில் நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு, அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அரசு கல்லூரிகளில் நான்காயிரம் உதவி பேராசிரியர்களை நியமனம் செய்வதற்கான போட்டித் தேர்வு ஜூலை மாதம் நடைபெறும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி பள்ளிக்கல்வித்துறைக்கு ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான டெட் தகுதித் தேர்வையும் உயர்கல்வித்துறைக்கு உதவி பேராசிரியர்களை தேர்வு செய்வதற்கான செட் தகுதித் தேர்வையும் நடத்தி வருகிறது. மேலும் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பேராசிரியர்களுக்கான நியமன போட்டித் தேர்வுகளையும் டிஆர்பி நடத்துகிறது. அந்த வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் நடப்பாண்டு நடத்தப்பட உள்ள தேர்வுகள் குறித்து ஆண்டு அட்டவணை தற்போது வெளியிடப்பட்டது. பள்ளிக்கல்வி மற்றும் உயர்கல்வித்துறையில் மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியர், உதவி நூலகர் மற்றும் உடற்கல்வி உதவி இயக்குனர் ஆகிய பதவிகளுக்கு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. அதற்கான போட்டித் தேர்வு அடுத்த மாதம் ஏப்ரல் நடைபெறுகிறது. இதற்கான அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் சட்டப்படிப்பில் இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் பணிகளுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு மே மாதம் நடத்தப்படுகிறது. மேலும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நான்காயிரம் உதவி பேராசிரியர்களை நியமனம் செய்வதற்கான போட்டித் தேர்வு ஜூலை மாதம் நடத்தப்பட உள்ளது. ஏற்கனவே இதற்கான விண்ணப்ப பதிவு நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியாகிறது. இதற்கான போட்டித் தேர்வு நவம்பர் மாதம் நடைபெறும். பட்டதாரி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர் பணியில் ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு செப்டம்பர் மாதம் வெளியாகிறது. இதற்கான தேர்வு டிசம்பர் மாதம் நடைபெறும். வட்டார கல்வி அலுவலர் பிஇஓ பணியில் ஐம்பத்தி ஒரு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு நவம்பர் மாதம் வெளியாகிறது. இதற்கான தேர்வு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் நடைபெற உள்ளது. மொத்தம் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்திற்கான அறிவிப்பு வருகிற ஜூன் மாதம் வெளியாகிறது. நூற்றி எண்பது மாணவர்கள் தேர்வு செய்வதற்கான தேர்வு செப்டம்பர் மாதம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆனுவல் பிளானர் பற்றிய தகவலை இந்த செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் ஜூலை மாதம் அரசு கல்லூரிகளில் நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு நடைபெற இருக்கின்றது. ஸோ இதற்கான விண்ணப்பங்கள் ஏற்கனவே பெறப்பட்டுள்ளன. ஸோ அதை பற்றிய தகவலை தான் தற்பொழுது இந்த செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.